ஒரு உயிருக்கு பணம் எந்த வகையிலையும் நிகராகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க அது இப்ப பொய்யாயிருக்கு. karur கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்த 41 பேருக்கும் TVK கட்சி சார்பா அறிவிச்ச 20 லட்சம் ரூபாய் இப்ப கொடுக்கப்பட்டு, இது மாதிரியான உயிரிழப்புகள் ஏற்படும் போது நிவாரணம் அறிவிப்பது இயல்பான ஒண்ணுதான். குறைந்தபட்சம் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாகவும், ஒருவேளை அந்த நபர் வருமானம் ஈட்டக்கூடிய இடத்துல இருந்தார் அப்படின்னா அவர் இல்லாத அந்த இடத்த கண்டிப்பா அந்த பணம் சரி செய்யும். ஆனா இங்க இறந்ததுல 2 வயசு 3 வயசு குழந்தைகளும் 10 வயசு 14 வயசு சிறுவர்களும் தான் அதிகம். 1 2 வேலைக்கு போகாத பெரிய தற்குறிகளும் அடக்கம். ஏன்னா வேலை இருந்திருந்தா அவன் கூட்டத்துக்கு போயிருக்க மாட்டான்.
அது எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
சரி, இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, முதல் முதலா ஒரு நிவாரணம் கொடுத்தது தப்பா போயிடுச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்குது இந்த இறந்து போன நபர்களின் குடும்பத்தார்களின் நடவடிக்கை. வீட்டுல இருந்த அப்பா, பொண்ணு, மகன், குழந்தை அப்படின்னு இத்தனை பேரை பறி கொடுத்துட்டு பணம் கிடைச்ச உடனே இவங்களுடைய நடவடிக்கை ரொம்ப மோசமா இருக்குது. அதுலயும் இந்த அம்மா பேசுறத கேளுங்க. இவங்களோட பையன் இறந்து போயிருக்கான், அந்த கவலை கொஞ்சம் கூட முகத்துல தெரியல.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில் என் பய போனாலும் போயிட்டு போறியா, என் பய போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பய மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பயம் இருந்தா போதும்.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போயிட்டு போகுது, போன போயிட்டு போகுது, போன போயிட்டு போகுது.
நடந்திருக்கு, நடந்திருக்கு.
என் பையன் செத்தாலும் பரவாயில்ல, vijai தான் வரணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்காங்க அப்படின்னா இது போல தவறு இனிமேலும் நடக்காது அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன உத்தரவாதம் கொடுக்க முடியும்?
வாய்ப்பில்லை ராஜா.
இந்த லேடி தன் இறந்து போன பையனை பத்தி கவலைப்படாம vijai கூட எப்படி செல்பி எடுக்குதுன்னு பேசிக்கிட்டு இருக்குது.
உங்களை பார்த்தானா எனக்கு கூட எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அவங்க கூட இல்லை, தம்பி கூட இல்லை அப்படின்னு சொன்னோம். சரிம்மா நான் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வாங்க, தம்பி பிக் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
இவங்களுக்கு தன் குழந்தையே செத்தாலும் பரவாயில்ல, விஜய பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
நாங்க யாரையுமே போய் இவ்வளவு கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்ட
இந்த இவன் 10 நாள் முன்னாடி வரைக்கும் vijai பணம் கொடுக்கலன்னு vijai அப்படி vijai இப்படின்னு குறை சொல்லிட்டு இருந்தான்.
ஒருவேளை நம்மகிட்ட ஏன் பேசல, என்னடா ஏதுடான்னு சொல்லிக்குள்ளதான் ஒருவேளை நம்ம பட்டியலின சமூகத்தினால நம்மளை ஒதுக்குறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு.
இன்னைக்கு vijai பணம் கொடுத்ததுக்கு பிறகு என் தம்பி செத்தாலும் பரவாயில்லன்னு பேசுறான்.
எங்களுக்கு கோவமே கிடையாதுங்க சார், எல்லளவும் கிடையாதுங்க சார்.
ஏன்னா செத்து போன தம்பி அந்த பணத்தை இன்னும் அனுபவிக்க போறது இல்லல்ல, இவன் தானே அனுபவிக்க போறான்.
அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்றேன் இல்லைங்க சார். vijai அடுத்து நான் இருக்கேங்க சார்.
இவங்க பண்ற வேலையில முதல் முதலா ஒரு நிவாரணம் கொடுத்தது தப்பு அப்படின்னு நமக்கு தோன்ற அளவுக்கு இவங்களுடைய நடவடிக்கை இப்ப மாறி இருக்கு.